வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏன் ஜெகதீசா, இந்த பார் கவுன்சில் பார் கவுன்சில் சொல்றாங்கல்ல, அதுல நீ மெம்பர் ஆயிட்டேன்னா நமக்கு எல்லா பார்லயும் discount கிடைக்கும்ல. இந்த பார் கவுன்சில்ல மெம்பர் ஆனா தமிழ்நாட்டு பார்ல மட்டுமா இல்ல கேரளாலையும் பார்கள்ல discount கிடைக்குமா? ஆட கல்லு கடைய சொன்ன கரியெல்லாம் போடுவாங்கல்ல, அதுல எப்படியாவது மெம்பர் ஆயி ஜெகதீசா பிளீஸ் என்று சொன்னவர் இந்த தமிழ்நாட்டின் நாகப்பெரும் அறிஞர் அப்படின்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன் கூட தர்க்கத்துல என்னன்னு எவன்டா ஜெயிக்க முடியும் அப்படின்னு வெத்து பெருமை பேசுறவர். நான் சொல்ற கருத்துக்கு எதிர்கருத்து எவனாலையாவது பேசிட முடியுமா அப்படின்னு கெத்தா சொல்றதா நினைச்சு வெத்தா பேசுறவன். இப்பவே உங்களுக்கு யாருன்னு புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நீங்க நினைச்சது தப்பு. அவன் அப்படி பேசுவானா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். அவன் அப்படித்தான் பேசுவான். ஏன்னா அவனுக்கு என்ன, அவன் என்ன வேணாலும் பேசலாம். நாம அப்படியா? உங்களுக்கு இப்பவே பாதி குழு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல, அவன் இல்ல, நீங்க நினைச்சதெல்லாம் தப்பு. காசை கொடுத்தா அப்பம் பேரவே மாத்தி போட்டுக்குவான் அப்படின்னு ஜெகதீஷன் சொன்னார்ல, அது ஓரளவு உண்மைன்னு சொல்ல முடியாது, முழுக்க முழுக்க உண்மைதான். கண்டிப்பா செபாஸ்டியன்கிற அப்பம் பேர செந்தமிழன்னு மாத்தினவன் தான். நான் கண்டுபிடிச்சது கரெக்ட் தான், அவன் தான் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. இல்ல, அவன் இல்ல. பார் கவுன்சில்ல மெம்பர் ஆயிட்டோம்னா பார்கள்ல எல்லாம் discount கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தன் சொல்றானா, அது யாரா இருக்கும்? அவுட் ஆஃப் பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்னு சொன்னவன் நினைக்கிறீங்க? இருக்கலாம், மேபி இருக்கலாம். ஆனா அவரும் இல்ல. ஏன்னா சில இன்டர்வியூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பின்னாடி ஃபுல்லா புக்கா அடுக்கி வச்சதுக்கு முன்னாடி உட்கார்ந்தா பேசுவான். அப் அத்தனை புக்கையும் வாங்கி கொடுத்தவரு நம்ம ஜெகதீசன் பாண்டியனாமா. ஆட இப்பதான் அவரு பேசுறாரு.
நீங்கள் நினைக்கலாம் அவர் இவ்வளவு பேசுகிறாரே படித்து விட்டு தான் போவார் என்று. அவர் பெரியாரை பேசிய போதும் சுபவீ என்ன சொல்கிறாரோ, அறிவுமதி என்ன சொல்கிறாரோ, கொளத்தூர்மணி என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுவிட்டுத்தான் பேசுகிறாரோ ஒழிய அவர் படித்து விட்டு பேசியதில்லை. படித்திருந்தால் இது மாதிரி பேசவே மாட்டார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் உண்மையை தான் சொல்கிறேன். மிக சிறந்த புத்தகம்லாம் நான் வாங்கி கொடுத்த புத்தகங்களாகத்தான் அவருக்கு இருக்கும். அவரே பல மேடைகளில் சொல்லியிருப்பார். தம்பி
அப்ப நான் யார பத்தி பேசுறேன் நீங்க கண்டுபிடிச்சிருக்கணுமே. அதே செல்ற நாய பத்தி தான் தமிழ்நாடே பேசிக்கிட்டு இருக்கு. நான் இதை வேற க்ளூ கொடுத்தா மறைக்க முடியும்? மனோஜ் மனோஜ்னு ஒருத்தர் இருக்காரு. கடந்த ரெண்டு நாளா மொத்த கட்சியும் அவரு பின்னாடிதான் ஓடிக்கிட்டு இருக்குது. அவர் தான் ஜெகதீஷ பாண்டியனை கூப்பிட்டு அண்ணன் மேடையில பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேடையில பேச வந்த ஜெகதீச பாண்டியனும் அண்ணன் அண்ணனே பேசியிருக்கிறாரு. உடனே மனோஜ் குறுக்கால பூந்து மைக்க புடுங்கிட்டு, எனக்கு நீங்க அண்ணன், உங்களுக்கு அவன் அண்ணன் கிடையாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஒரே நிமிஷம். இந்த மேடையில் சீமானை அவர்களே என்று அழைப்பதற்கும் சீமான் அண்ணே என்று அழைப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
அவன் மொத்தத்துல ஒரு மாமா பையன், மாமா பையன், மாமா பையனுக்கு என்னங்க மரியாதை வேண்டி கிடக்குது, மண்டையில அடிச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறா. அப்படி அப்படி மண்டையில அடிச்சு பேச நிக்கும் போதுதான் பார் கவுன்சில் மேட்டரையும் அவரு ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு.
ஒருவன் விஜயகாந்த் எதிர்த்து வேலை செய்யறதுக்கு போது படுத்திருக்கான். என்ன விஜயகாந்துக்கு வந்து நேஷனல் சிட்டிசன் விருது கொடுத்துருக்காங்க நான் ரெண்டாயிரத்துல.
அவனுக்கு ஏன்டா சிறந்த குடிமகன் விருது கொடுத்தாரு? குடிமகன் விருது இல்லடா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார் கவுன்சில் சேர்மன், டெல்லியில் இருந்த சேர்மன் கையெழுத்து போட்டிருக்கு. நம்மளுடைய சிந்தனையை பாருங்கன்னு சொல்றதுக்காக சொல்றது. இவரை பார் கவுன்சில் சேர்மன் போட்டிருக்கு. எல்லா பார்லையும் பத்து பர்சன்ட் discount உண்டோ?
ஏங்க இவ்வளவு அறிவா பேசுறான், இது கூட தெரியாமலா இருப்பான் அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு தெரியுது. அவன் எங்கங்க அறிவாளியா பேசுறான்? அவன் யாரோ சொல்றதை கேட்டு மனப்பாடம் பண்ணா ஒரு அஞ்சு பத்து வார்த்தைகளை தான் திருப்பி திருப்பி சென்டென்ஸை மாத்தி பேசுறான், அவ்வளவுதான். அறுபதாயிரம் அறுபதாயிரம் யானை ஆஹ் கப்பல்ல போச்சு, முன்னங்கால தூக்கி கீழே அடிச்சுது. தீமையை எதை வைத்து அழிப்பீர்கள்? ஹரிஹரனே சொல்லிட்டா அப்படி. ஆட போன தீமையை நன்மையை வச்சுதானே, அதெல்லாம் கேட்டு சலிச்சாச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டா அப்படி. அப்புறம் தமிழ் சனியன் தமிழ் காட்டு மிராட்டி கர்ப்பப்பையை எடுத்து போடு, அப்புறமா வாக்கி வாக்கி வா சுவாட்டு வா. அதாங்க மண்வளம், மலைவளம், காடு வளம், நிலவளம், நீர்வளம், மொத்த அரசியலும் அம்பிடிக்கே. இந்த அரசியல்ல தான் என் கூட தர்க்கம் பண்றதுக்கு ஜெயிக்கிறதுக்கு யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சவால் விட வருவான். அப்படி சவால் விடுற வந்தா பார் கவுன்சில்னா என்னன்னு தெரியாத இந்த சைமன் பத்து திருக்குறளை சொல்லு, இங்க நீ பத்து திருக்குறள் சொல்லு. உடனே இவன் என்ன சொல்லி இருந்திருக்கணும்? ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம் அப்படின்னு திருக்குறளை சொல்லியிருக்கலாம்ல. உடனே யாராவது கமெண்ட்ல வந்து <laughs> அப்படின்னு சிரிச்சிடாதீங்க. ஆட இப்படி எல்லாம் வளர்னாலும் வளர்வாங்க, நீங்க வேற. ஏன்னா அவனுக்கு யாரு எதை எதுக்காக எப்படி சொன்னாங்க அப்படிங்கிற அறிவு வேலை பார்க்காது. ஒரு நாள் இதை இவர் சொன்னார் அப்படின்பா, அடுத்த நாள் இதை அவர் சொன்னார் அப்படின்றவா. உடனே உங்களுக்கு எல்லாம் நம்பிக்கை வராது. ஒருத்தன் ரெண்டு போத்தலுக்கு மேல கல்லு குடிக்கவே முடியாதுங்க. கல்ல குடிச்சு சொத்தை வித்தவன் எவனாவது இருக்கானா அதை காட்டு. ஆட திரும்பி இந்த பக்கம் பார்த்தா காட்டை வித்து கல்லு குடிச்சாலும் கோயம்புத்தூர்காரன் கோயம்புத்தூர்காரன் தாண்டான்னு ஒரு பழமொழியா சொல்லிட்டு திரியுறாங்க. இதெல்லாம் இந்த சில்லற பையனுக்கு வாய் வந்த கலை. ஏன்னா அவன் ஒரு ரெண்டட் மவுத்துக்கு சொந்தக்காரன். யாராவது ரெண்ட் கூட தரேன்னு சொல்லட்டும், ரெண்டு தடவை அதை பத்தியே பேசுவான் அப்படின்னு நம்ம ஜெகதீச பாண்டியன் தெளிவா சொல்லி போட்டாருங்க. அது மட்டுமா, அவன் ஒரு புத்தகத்தை கூட உருப்படியா படிச்சது இல்லைன்னு அண்ணன் ஓப்பனா சொல்லி போட்டாரு. அப்புறம் அண்ணன் சொல்றாரு, இதெல்லாம் மேலோட்டமா ஒரு சாம்பிளுக்கு பதினாலு வருஷமா இந்த பாடிக்கு கூடயே சுத்திக்கிட்டு இருந்ததுனால இதை எப்ப டீகம்போஸ் பண்ண வைக்கணும்னு எனக்கு தெரியும், அப்ப நான் அதை டீகம்போஸ் பண்ண வச்சுக்கிறேன், நீங்க அடுத்தடுத்த வேலையை பாருங்கன்னு நம்ம ஜெகதீஷ் பாண்டியன் சொல்லிட்டாரு. ஜெகதீஷ பாண்டியன் அண்ணன் பேச்ச மட்டும் கேட்காதீங்க, ஐயா ஜெயராமனும் பேசியிருக்கிறாரு. அட எங்கெங்க எங்கிருந்துங்க இவ்வளவு வரலாற்று தகவலை எடுத்து வச்சிருக்கிறீங்க? கிட்டத்தட்ட இவங்க ஒரு ஸ்பீச் நூறு புத்தகம் படிச்சதுக்கு சமமா இருக்கு. ஐயாக்கு முன்னாடி பொழிலன் ஐயா பேசியிருக்கிறாரு, அவரும் போட்டு பொல பொலன்னு பொழந்து துவைச்சு ஊற வச்சு காய வச்சுட்டு போயிட்டாரு. ஆனா ஜெகதீச பாண்டியனுக்கு என்ன சிறப்புன்னா, இந்த வீணா போன பாடிக்கு அப்பப்போ பெனாயில் போத்தது அண்ணன் தான். அப்படி பெனாயில் போட்ட உரிமையோட அண்ணன் பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கிறாரு. அதுல ஒண்ணுதான் பார் கவுன்சில் பத்து பர்சன்ட். என்ன ஏதுன்னே தெரியாத விளங்காத நாயி ஆஹ் அவனுக்கு சில நேரத்துல விளங்கிரும். அவன் பேச்ச கேட்டு பேசுற மத்த ஆட்களுக்கு சொல்றேன், அதுங்கெல்லாம் இன்னும் இவனை நம்பிக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்னு நான் சொன்னா அது முழுக்க முழுக்க பொய்ங்க. இவன் பதினாலு வருஷமா பேசின பொய்ய ஒரு நாம் தமிழர் தம்பிகளோ தங்கச்சிகளோ எடுத்து பேசுனது கிடையாது. ஐயோ, கட்சி பேரை தப்பா சொல்லிட்டேன். அது நாத்தாக்கா தான் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி வரைக்கும். இப்பதான் கட்சி பேரு மாறிடுச்சுல, கட்சி பேரு நா பாக்கா. நாம் பார்ப்பன கடப்பாறை, அந்த கடப்பாறையை எடுத்துட்டு போயிட்டு நமக்கு நிறைய வேலை இருக்கு. ஹலோ, சம்பளம் பேட்டா ஓட்டி எல்லாம் ஃபர்ஸ்டே கொடுத்துட்டாங்க. ஆட கூட்டியே கொடுத்துருக்காங்க பணத்தை. ஆட கொஞ்சம் கொடுத்தாலே குய்யாமையான்னு பேசுறவங்க கூட்டி கொடுத்தா சும்மா இருப்பாங்களா? அதனாலதான் கட்சி பேரவே நாப்பாக்கான்னு மாத்திட்டு கடப்பாறைய தூக்கிட்டு வந்துட்டான்னு ஜெகதீச பாண்டியன் அண்ணன் தான் சொல்றாரு, நாங்க சொல்லல. அப்படின்னு அண்ணன் மேல பழிய போடுறதுக்கு நாங்க தயாரா இல்ல. அத நாங்க தான் சொன்னோம். கட்சி பேரை நாப்பாக்கான்னு மாத்திருக்காங்கன்னு நாங்க தான் சொல்றோம். நாங்கன்னா நான் கிடையாது, நாங்க. இந்த நாங்கக்கு அதிகபட்சமான உரிமை யாருக்கு கொடுக்கலான்னு இருக்குல்ல, ஆனாவுக்கு ஆனா போட்டு அதர்மத்துக்கே கொடுத்துருவோம். அதிகபட்ச உரிமை அதர்மத்துக்கே சொந்தம். நம்ம பழமொழிய வேணா இப்படி சொல்லலாம், தர்மத்தின் வாழ்வுதனை சீமான் கவும் அதர்மம் மறுபடியும் வெல்லும். எந்த நேரத்துல அவர் அதர்மம்னு பேர் வச்சாருன்னு தெரியல, சீமான போட்டு தர்மத்துக்கு அடிச்சிட்டு இருக்காரு. அப்படி அவரு மட்டும் அடிச்சிட்டு இருந்தப்பவே அவனால தாங்க முடியாம இருந்தது. இப்ப மனோஜ் என்ன பண்றாரு, அவன் கூட முதல்ல இருந்தவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. அவங்க எல்லாம் முக்கியமானவங்க தான் ஜெகதீசன் பாண்டியன் அண்ணன். அண்ணன் பேசுற பேச்செல்லாம் கேட்டுதான் பேசுறாங்கிறது அண்ணன் சொல்லிதான் நேத்து எனக்கு தெரியும். அண்ணன் பேசுன பேச்சு அவ்வளவு சூப்பரா இருந்ததுங்க. இவரே முதல்ல பேசியிருந்தாருன்னா நாத்தாக்கா நாத்தாக்காவாவதுமாவே இருந்திருக்கும். இப்ப பாருங்க நாப்பாக்காவா மாறிடுச்சு. இப்படி தர்மத்துக்கு அடிச்சுக்கிட்டு இருந்த மனோஜ் அவங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்து நீங்களும் அதர்மாவாவே அடிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுலயும் ஜெகதீச பாண்டியன் அண்ணன் அடிக்க கூட ஆரம்பிக்கல, ஆப்ஷனை தான் கொடுத்திருக்கிறாரு. அதுல முதல் ஆப்ஷன் தான் பார் கவுன்சில் பத்து பர்சன்ட். சில்லற பையனோட அறிவை நினைத்து எல்லாரும் மெச்சிக்க வேண்டியதுதான். புக்கு வாங்கி பிரசன்ட் பண்ணவரே பேசாம இருக்கிறப்ப பிரிச்சு கூட பாக்காத சீமான் எதுக்குடா பிளிக்கிட்டு சுத்துற? இப்ப பாருங்க அண்ணன் வந்து பிரிச்சு பிரிச்சு வைக்கிறாரு உனக்கு கொடுத்த புத்தகத்தை. இது இன்றோடு நிக்க போவதெல்லாம் கிடையாதுங்க. ஜெகதீச பாண்டியன் எனும் நான் என் வாழ்நாளில் செய்த தவறுகளை, அதாவது இருபத்தெட்டு வருஷமா அந்த சில்லற பையன் கூட இருந்து செய்த தவறை, அவன் செய்த தவறுகளை தட்டி கேட்காமல் இருந்ததற்காக இந்த பொது சமூகத்திடம் பொது மன்னிப்பு கேட்பதோடு சில்லற பையனை சதைச்சு விடுறதுதான் என் வாழ்நாளின் லட்சியம் என்று இதுவரையும் இதுவரை நான் செய்த பாவத்துக்கு பாவ விமோச்சனம் என்றும் பாவ மன்னிப்பு கேட்டு இவனை பாடையில் ஏற்றும் வரை ஓய மாட்டேன் ஓய மாட்டேன் என்று உறுதிபட உறுதிமொழி எடுத்துட்டாரு. அண்ணன் கூட சேர்ந்து நானும் அந்த உறுதிமொழியை வழிமொழிகிறேன். அண்ணன் முன்மொழிஞ்சிட்டாரு, நாங்க வழிமொழிஞ்சிட்டோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனை மொழி மொழின்னு மொழிவோம். இந்த சென்ஸ் பேசு பேசுன்னு பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.